அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வூல் நூலே இந்த கரண்டியையும் வச்சு இப்படி ஒரு பொம்பம் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இந்த கரண்டியில் இந்த நூலை இப்படி வச்சு கொண்டு இப்படியே சுத்த போகிறோம். இப்படியே ஒரு அறுபது எழுபது தரம் சுற்றினீங்கண்டா தான் அந்த பொம்பமுக்கு போதுமான அளவு நூல் இருக்கும். காணும். இதோட நிப்பாட்டுவோம். ஒரு சின்ன துண்டு நூல் எடுப்போம். இதை இந்த நடுவுக்குள்ளால கோத்தெடுக்கணும். இது இப்படியே இருக்கட்டுக்கும். இந்த நாலு முள்ளுக்கும் நடுவுக்குள்ளால இந்த நூலை கொண்டு இப்படியே கட்டுவோம். இதை இனி இப்படி கலட்டி திரும்ப இன்னொருக்கா இறுக்கி கட்டணும். எவ்வளவு இருக்கலாமோ அந்த அளவுக்கு இறுக்கி கட்டுங்க. அந்த இடைவெளி இருக்கு, கயிறு கட்டின இடைவெளி, அந்த இடைவெளி இதுக்குள்ளால கோத்து கோத்து வெட்ட போகிறோம். சுத்த வேற முழுக்களுக்கும் வெட்டுறோம்.
இதை இனி சேப் பண்ணி விடணும். கூட குறையா இருக்கும். ஒரே மட்டமாக இருக்கிற மாதிரி கூட குறையா இருந்தால் வடிவு இருக்காது. இதையும் விட கொஞ்சம் பெருசாகவும் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இதுக்கு கரண்டி தேவையில்லை, நாங்கள் கையில் வச்சே செய்யலாம். இப்படி கையில் வச்சு சுற்றுறது, இப்படியே சுற்றுறது. இப்படியே எண்பது தடவை சுற்றி இருக்கிறேன். இந்த விரல் நடுவுக்குள்ளால எடுத்து இந்த நடுவிரலால் எடுக்கிறோம்.
கலட்டி போட்டு இருக்குவோம். இதுவும் அதே மாதிரி வெட்டி எடுக்கிறோம். அதே மாதிரி வெட்டுவோம். இதே அது மாதிரி மட்டமாக வெட்டுறது. இது கையில் செய்தது, பெருசாக வந்திருக்கு. இது முள்ளு கரண்டியில் செய்தது.
ஈஸியாக செய்யக்கூடியது. wool நூலும் wool நூல் மட்டும் காணும். இப்படி பெருசாக செய்கிறதுக்கு இதுக்கு கரண்டி பாவிச்ச நாங்கள் ஈஸியாக செய்யலாம். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.